ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நற்செய்திக்கு உள்ளே செல்வதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு அறிவிப்பினை நான் தர விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி முடிய, அதாவது திருநீற்று புதன் தொடங்குவதற்கு முந்தைய செவ்வாய்க்கிழமை முடிய பனிரெண்டு நாட்கள் புனித நாடுகளுக்கு ஒரு திருப்பயணம் ஏற்பாடு செய்துள்ளேன். பத்து நாட்கள் புனித நாடுகளில் தங்குகிறோம், இரவு தங்குகிறோம், இரண்டு இரவுகள் விமானத்தில் பயணிக்கிறோம். இந்த திருப்பயணம் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை பார்த்திராத புதிய இடங்களையும் பார்க்க திட்டமிட்டிருக்கிறோம். மிகவும் குறிப்பாக என்கேதி எனப்படுகின்ற நீரூற்று, நீர்வீழ்ச்சி. ஆகவே இந்த திருப்பயணத்தில் நீங்கள் என்னோடு கலந்து கொள்ள விரும்பினால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என் அலைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு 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 ஐந்து பூஜ்ஜியம். மீண்டும் சொல்லுகிறேன், ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு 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 ஐந்து பூஜ்ஜியம். நன்றி. அன்புமிக்கவர்களே, நாம் இன்று திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்க இருக்கிறோம். இன்றைய முதல் வாசகம் எசாயா பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் நான்கு முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்கள். இன்றைய மூன்றாம் வாசகம் மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய உள்ள வசனங்கள். திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு நமக்கு வெளிப்பாட்டு இலக்கியங்களிலிருந்து இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை, உலகத்தின் தீர்ப்பு, இதை மையப்படுத்தி தரப்படுகிறது. பெரும்பாலும் இரண்டாம் ஞாயிறுக்குரிய வாசகங்கள் இயேசுவுக்கு முன்னோடியாய் வந்த திருமுழுக்கு யோவானை பற்றிய செய்தியாக, அவர் விடுக்கிற அறைகூவல் செய்தியாக நமக்கு எப்பொழுதும் தரப்படுகிறது. நாம் இப்பொழுது திருவழிபாட்டு காலண்டரில் முதல் ஆண்டை தொடங்கி இருக்கிற காரணத்தினால் மத்தேயு நற்செய்தியிலிருந்து நமக்கு இந்த வாசகம் தரப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி மற்ற நற்செய்தி நூல்களை விட சற்று விரிவாக திருமுழுக்கு யோவானுடைய செய்தியினை அவர் பதிவு செய்கிறார். ஆண்டவர் இயேசுடைய பொது வாழ்க்கைக்கு முன்பாக திருமுழுக்கு யோவான் பொது வாழ்க்கைக்கு வருகிறார். இந்த திருமுழுக்கு யோவான் இறைவாக்கினரில் கடைசி இறைவாக்கினர், புதிய ஏற்பாட்டுக்கு முன்னோடியாக அமைகிறவர் என்று அழைக்கப்படுகிறார். இயேசுக்கு ஒரு விதத்திலே அவர் உறவினர் என்றாலும் அவர் இயேசுவினுடைய வழிகளை ஆயத்தப்படுத்த வந்தவர் என்று நாம் எடுத்துக்கொள்கின்றோம்.
ஏனென்றால் மெஸ்ஸியா வருவதற்கு முன்பாக எலியா வருவார், அவர் வந்து அவர் அனைத்தையும் தயார் செய்வார் என்கிற ஒரு ஐதீகம் யூதர்களிடையே இருந்தது. ஆகவேதான் ஒவ்வொரு பாஸ்கா விழாவின் பொழுதும் அவர்கள் உணவருந்த உட்காருகிற பொழுது இன்னொரு பிளேட் தனியாக போட்டு அதிலே சாப்பாட்டை வைத்திருப்பார்கள். எலியா அழையாத விருந்தாளியாக வர வேண்டும், அவர் நம்மோடு உணவருந்த வேண்டும், அவர் வந்து விடுவார் என்றால் மெஸ்ஸியா வந்து விடுவார் என்கிற எதிர்பார்ப்பு அவரிடத்திலே இருந்தது. அந்த மெஸ்ஸியா, அந்த அந்த எலியா தான் மெஸ்ஸியாவுக்கு முன்பாக வருகிறவர் தான் திருமுழுக்கு யோவானில் வந்திருக்கிறார் என்பது நற்செய்தியாளர்கள் நமக்கு முன்வைக்கின்ற ஒரு செய்தி. அந்த இயேசுவுக்கு முன்னோடியாய் வந்த திருமுழுக்கு யோவானுடைய செய்தி என்ன என்பதனை நாம் இன்றைக்கு நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஆண்டவருக்கு வழியை நீங்கள் ஆயத்தம் செய்யுங்கள் என்று அவர் இங்கே அறைகூவல் விடுக்கின்றார். அவர் பாலைவனத்துக்கு வந்திருக்கிறார். பாலைவனத்திலே அவர் அங்கே எளிய ஒரு வாழ்க்கை வாழுகிறார். அவருடைய வார்த்தைகளில் கடவுள் அண்மையில் இருக்கிறார், கடவுள் நெருங்கி வருகிறார் என்கிற ஒரு ஆக்ரோஷம் வெளிப்படுகிறது. அதனுடைய வெளிப்பாடாக அவர் பாலை நிலத்திலே அவர் மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் இங்கே பறைசாற்றுகிறார். நாம் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே தொடங்குவோமே என்றால் அக்காலத்தில் என்று இந்த பகுதி தொடங்குகிறது. இது இயேசுனுடைய முப்பது ஆண்டு கால மறைந்த வாழ்க்கைக்கு முடிந்து அவர் பொது வாழ்க்கைக்கு வருகிறார் என்பதை நமக்கு சொல்லுவதாக அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய தொடக்கம், மீட்பின் வரலாற்றில் ஒரு புதிய பூபாலம் இங்கே இசைக்கப்படுகிறது. ஏற்கனவே நமக்கு வாக்குறுதிகளாய் தரப்பட்டவை இப்பொழுது நிறைவேறப் போகின்றன என்கின்ற அக்காலம். அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் யூதேயாவின் பாலைநிலத்துக்கு வந்து மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் பறைசாற்றி வந்தார். புனித நாடுகளுக்கு சென்றிருக்கிறவர்களுக்கு தெரியும், ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தொலைவிற்கு அங்கு அந்த நில அமைப்பு அப்படியே மாறி போய்விடும். யோர்தான் ஆறு, அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் அது கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் பாலைவனம், அடுத்து அந்த பக்கம் போவீர்கள் என்றால் கொஞ்சம் மலைப்பகுதியான பகுதி, அடுத்து தள்ளி போவீர்கள் என்றால் கடற்கரை பகுதி. இப்படியாக அந்த ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே அனைவரும் அனைத்தும் அது மாறி மாறி அங்கு அழகாக அமைந்திருக்கும். இயற்கையின் கொடை அது. அங்கே பாலைவனம் இருக்கிறது, யூதேய பாலைவனம் அங்கே இருக்கிறது. அந்த பாலைவனத்திற்கு வந்து அவர் மனம் மாறுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். யோர்தான் ஆறு இந்த சாக்கடல் எனப்படுகிற பகுதியிலே வந்து அது அழிகிறது. அது அத்தோடு முடிந்து விடுகிறது, இறந்து விடுகிறது. அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் பாலைநில பகுதிகளாக இருக்கின்றன. அதைத்தான் இந்த யூதேய பாலைவ நிலம் என்று சொல்லப்படுகிறது. அவர் அங்கே வந்து மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று நேர்மறையாக பறைசாற்றுகிறார். இன்றைக்கு நிறைய பேர் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள், மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உலகம் முடிவு வருகிறது, அழிவு வருகிறது, உலகம் கெட்டு கிடக்கிறது, ஆகவே தீர்ப்பு வரப்போகிறது, ஆகவே மனம் மாறுங்கள் என்று பயம் காட்டுகிறார்கள். இங்கே அத்தகைய அச்சத்தை அவர் உருவாக்கவில்லை. மாறாக விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று நேர்மறையாக அவர் மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். மத்தேயு நற்செய்தியாளர் விண்ணரசு என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். அது நமக்கு நன்றாக தெரியும். யூத கிறிஸ்தவர்களுக்கு அவர் எழுதுகிற காரணத்தினால் அவர் இறையரசு அப்படிங்கிற வார்த்தையை தவிர்க்கிறார். ஏனென்றால் இறை, இறைவன், யாவே, ஏலோஹிம் அப்படிங்கிற வார்த்தைகளை யூதர்கள் உச்சரிப்பதில்லை. மாறாக அந்த வார்த்தை வருகிற இடத்தில் தலை வணங்கி ஆண்டவரை ஆராதித்து விட்டு அதோனாய், ஆண்டவர் என்று சொல்வார்கள். ஆகவே இறை ஆட்சி, இறை அரசு என்று சொல்லுகிற வார்த்தை தவிர்க்கப்பட்டு விண்ணரசு என்று இங்கே அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் இங்கே ப- பயன்படுத்துகிறார். ஆகவே பாலைநிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. பாலை நிலம் என்பது விவிலியத்திலே தூய்மைப்படுத்துகிற, நம்மை புடமிடுகிற, நம்மை ஆயத்தப்படுத்துகிற ஓர் இடம். பழைய ஏற்பாட்டிலே விடுதலை பயண நூலில் இறையாக்கிய இஸ்ரேல் மக்கள் அவ்வாறு பாலைநிலத்திலே நாற்பது ஆண்டுகள் அவர்கள் இருந்தார்கள். இதன் மூலம் ஆண்டவர் அவர்களை எளியவராக்கினார். விடுதலை பயணம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தொடர்ந்து பல வசனங்களை நீங்கள் அதில் பார்த்தால் இதன் மூலம் இதன் மூலம் எதற்கு மூலம் பாலைநிலத்தில் வழிநடத்தியதன் மூலம் அவர்களை எளியவராக்கினார், அவர்களை பண்படுத்தினார், அவர்களை உருவாக்கினார், அவர்களை செதுக்கினார் என்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அவர்களை அவர்களை பரிசோதிக்கிற இடம், புதிய தொடக்கத்தை தருகிற இடம், அதாவது அமைதியில் ஆண்டவர் யார் என்று கண்டுகொள்ளுகிற இடம், மனம் மாறுகிற இடம் என்று இதை நாம் சொல்ல முடியும். யோவான் தன்னுடைய பணியை எருசலேம் கோவிலிலே தொடங்கவில்லை, அல்லது எருசலேம் சட்டங்களுக்கு உட்பட்டு அவற்றை நிறைவேற்றுவதாக வரவில்லை. மாறாக இந்த கோவில் அமைப்பிற்கு வெளியே அவர் புதியன தொடங்குகிறார். கடவுள் புதியன தொடங்குகிற பொழுது நம்முடைய சடங்குகள், நம்முடைய சம்பிரதாயங்கள், நம்முடைய சட்டங்கள், நம்முடைய மரபுகள், நம்முடைய ஐதீகங்கள் இவைகளுக்கு உட்பட்டல்ல, இவைகளை கடந்து அவர் அந்த புதியனை புதியன தொடங்குவார். அதனை நாம் இங்கே பார்க்கிறோம். நிறுவனத்தை கடந்து அவர் தொடங்குவதை பார்க்கிறோம். இதிலே மைய செய்தியாக இருப்பது என்ன என்று நாம் பார்த்தால் மனம் மாறுங்கள் என்பதுதான். மனம் மாறுங்கள்.
அதாவது அன்றைக்கு யூதர்கள் ரோமை அடிமைத்தனத்திலே இருந்தார்கள். ரோமையர்கள் இவர்களை ஆளுகை செய்து வந்தார்கள். ஆகவே அரசியல் ரீதியாக அவர்கள் வந்து அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவர்களுடைய வரலாறு, அவருடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபமாய் இருந்தது. ஆகவே அவர்கள் மெஸ்ஸியா வர வேண்டும், மெஸ்ஸியா வந்து தன்னாட்சி தர வேண்டும், அவர் வந்து நம்மை விடுவிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் அவர்கள் இருந்தார்கள். ஆகவே அத்தகைய ஒரு ஆட்சியை பயன்படுத்தி கொண்டு விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் இங்கே அழகான வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறார். விண்ணரசு அருகில் இருக்கிறது, மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதால் அருகில் அல்ல, மாறாக ஆண்டவர் வருகை அண்மையில் இருப்பதால் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று அவர் இங்கே அழகாக சொல்லுகிறார். பாலைவனத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது. பாலைவனத்தில் இது ஒரு குரல் தான். ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்கின்ற எச்சரிக்கை ஒலி. அவர் மெசியா அல்ல, அவர் ஒளி அல்ல, அவர் ஒரு குரல், அவர் ஒரு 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 சப்தம். புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் அவர் பாலமாக அமைகிறவர் என்கிற ஒரு செய்தி. அதை தொடர்ந்து நாம் அவருடைய செய்தியை பார்க்கிறோம். அந்த செய்தி வந்து என்னவென்றால் ஒரு ஒரு நெடுஞ்சாலை, அந்த நெடுஞ்சாலையை சமப்படுத்துகிற ஒரு செய்தி. அதாவது பள்ளத்தாக்குகளை செம்மையாக்குங்கள், ஆண்ட பாதையை செம்மையாக்குங்கள், ஆண்டவருக்கு வழி ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்வது. இதை நாம் உருவகமாக பார்க்க வேண்டும். பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படுதல் என்பது தாழ்ச்சி, அதை எளிமையை சுட்டி காட்டுகிறது. மலைகள் அவை தகர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆணவம், அகங்காரம், தலைக்கணம், பெருமை, பீத்தல் இவை இறங்கிச் செல்லுதல் வேண்டும். அடுத்தால வழிகள் நேர்மையாக்கப்பட நேர் நேராக்கப்படுதல் வேண்டும். நம்முடைய அறநெறி வாழ்க்கை, நம்முடைய ஒழுக்க வாழ்க்கை, நம்முடைய அருள் வாழ்க்கை அது சரிப்படுத்தப்பட வேண்டும். அங்கு இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு ஆண்டவருக்குரியதாக அது அமைதல் வேண்டும் என்கிற ஒன்றினை பார்க்கிறோம். யோவானுடைய வாழ்க்கை முறை இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் ஒட்டக முடியாலான ஆடையை அணிந்திருந்தார், தோல் கச்சையை இடையில் கட்டியிருந்தார், வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்டு வந்தார். நாம் இன்றைக்கு நிறைய இந்த ஆர்டிபிஷியலான செயற்கையான பொருட்களை நிறைய நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் யோவான் ரொம்ப இயற்கையாக, ஹெர்பல்னு சொல்றாங்களே, அந்த இயற்கையாக அவர் வாழ்ந்து வருகிறார். அவரிடத்திலே செயற்கை இல்லை, அவருடைய ஆடைகளிலும் செயற்கை இல்லை, சொல்லிலும் செயற்கை இல்லை. ஒட்டக முடியிலான ஆடையை அணிந்திருந்தார். தோல் கச்சையை இடையில் கட்டி இருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவர் உண்டு வந்தார். அவருடைய செய்தியும் அப்படித்தான் இருந்தன. எதிலும் செயற்கை கிடையாது. வெட்டுக்கிளி, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, காட்டுத்தேன் அபூர்வமாக கிடைக்கிற மூலிகை தேன். அவருடைய செய்தியும் அப்படி அபூர்வமாக இருந்தது. மற்ற இறைவாக்கினர்களுடைய, மற்ற நற்செய்தி பணியாளர்களுடைய, மற்ற குருக்களுடைய, மறைநூல் அறிஞர்களுடைய செய்தியை போல் அல்லாமல் அதிலே கடவுள் அண்மையில் இருக்கிறார் என்கிற ஒரு அனுபவம், ஒரு உணர்வு அது கிடைத்தது. அது நம்மை அழைத்தது, நம்மை ஈர்க்கிறது, நம்மை கவருகிறது. அப்படி ஆண்டவருடைய செய்தியானது தேனாக, சொட்டு தேனாக அது அங்கே வருகிறது என்பதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் என்ன சொல்லுகிறார்? மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். மனம் மாறுங்கள் என்பது வெறுமனே நாம் மேலெழுந்த வாரியான மனமாற்றம் அல்ல, நம்முடைய வாழ்க்கை முறை மனமாற்றம். அதிலே எளிமை, அதிலே தாழ்ச்சி இருக்க வேண்டும். ஆடம்பரத்தை நாம் விட்டு விடுதல் வேண்டும். நாம் வந்து பொருட்களை அபகரித்து சேகரித்து அதிலே மிதந்து கொண்டிருக்கிற நிலையை விட்டுவிட்டு நாம் அவற்றை உதறி தள்ளிவிட்டு மிகவும் எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்கிற அந்த ஒரு பண்பினை அவருடைய இருத்தலிலும் அவருடைய செய்தியிலும் நாம் பார்க்கிறோம். அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு எருசலேமிலிருந்தும் யூதேயாவிலிருந்தும் யோர்தானுக்கு அப்பாற்பட்ட பகுதிகளிலிருந்தும் மக்கள் திருமுழுக்கு பெற வந்தார்கள். எருசலேம் அது அவர்களுடைய சமய மையம், யூதேயா அவர்களுடைய கலாச்சார மையம், யோர்தானுக்கு அப்பால் அதாவது யூதர்கள் மாத்திரமல்ல பிற இனத்தவரும் இந்த நற்செய்தியை கேட்க ஆவலாய் வந்தார்கள் என்று அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து அவர்கள் யோர்தான் ஆற்றிலே திருமுழுக்கு பெற்றார்கள். இது வந்து ஒரு அருட்சாதன கொண்டாட்டம் அல்ல, மனம் திரும்பி தூய்மைப்படுத்துகிற ஒரு சடங்கு, அவ்வளவுதான். இது அவர்களை யூ கிறிஸ்தவ திருமுழுக்கிற்கு பிறகு அழைத்து செல்லுதல் வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறது என்னவென்றால், யூத மத தலைவர்களுடைய வெளி வேடத்திற்கு அவர் இங்கு ஆப்பு வைக்கிறார். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். பரிசேயர் சதுசேயருள் பலர் தம்மிடம் திருமுழுக்கு பெற வருவதைக் கண்டு திருமுழுக்கு யோவான் அவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று அவர்களை நோக்கி அவர் இடியாய் வந்து இறங்குகிறார். இந்த இடம் கவனிக்க வேண்டிய ஒன்று. அவர் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வரிசையிலே பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் போன்றவர்கள் வந்து நிற்கிறார்கள்.
அவர்களும் எங்களுக்கு திருமுழுக்கு கொடு என்று கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க இவர் தயங்குகிறார், கொடுத்ததாக தெரியவில்லை. அவர்களை பார்த்து தான் இந்த சாட்டையடி வார்த்தைகளை சொல்லுகிறார். விரியன் பாம்பு குட்டிகளே என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் உண்மையாக மனம் மாறவில்லை, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனம் மாறவில்லை, வெளிவேடமாக மனம் மாறுகிறார்கள். இது ஒரு சடங்கு. தண்ணியில இறங்கி திருமுழுக்கு யோவான் கையினால் திருநீராட்டு பெறுகிற ஒரு சடங்கு. இதுல இறங்கி ஏறியாச்சுன்னா, இதை கடந்து போயாச்சுன்னா பரலோகத்துல நம்ம ஒரு சீட்டை போட்டுடலாம், நம்ம துண்டை போட்டுடலாம் என்பதை போல அவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவேதான் அடுத்த வார்த்தைகள் நமக்கு அவருடைய கோபத்திற்கு அர்த்தத்தை சொல்லுகின்றன. மனம் மாறியவர்கள் என்பதை செயல்களில் காட்டுங்கள். நீங்கள் இந்த சடங்கை முடிச்சுட்டு போயாச்சுன்னா உங்களுக்கு திருமுழுக்கு ஒன்றும் எந்த செயலையும் செய்ய இந்த செய்ய இந்த செயலையும் செய்ய போவதில்லை. நீங்கள் என்ன பீத்திக் கொள்கிறீர்கள்? ஆபிரகாம் எங்களின் தந்தை என்று பெருமை சொல்லிக் கொள்கிறீர்களே, இந்த பெருமையெல்லாம் தேவையில்லை. கற்களிலிருந்து பிள்ளைகளை ஆண்டவர் ஆபிரகாமுக்காக பெறச் செய்ய முடியும் என உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே மனம் மாறுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே வெற்று சடங்குகள், வெற்று சடங்கு ஆச்சாரங்கள், வெற்று நிகழ்வுகள், இவைகளின் வாயிலாக ஒரு உண்மையான மனம் மாறுதல் என்பது வந்து விடாது. ஏனென்றால் இங்கு அவர்கள் நினைக்கிறாங்க, நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள், அதனால எங்களுக்கு உரிமை உண்டு, ஒரு மண்ணாங்கட்டி உனக்கு கிடைக்க போறது இல்லை. இந்த சடங்குல நாங்க இறங்கிட்டோம், பரலோகத்துல டிக்கெட்டை போட்டுருவோம், அதுவும் உனக்கு கிடைக்க போறது இல்லை. என்ன செயல்களில் நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை காட்டுதல் வேண்டும். அப்படியானால் தான். ஆகவேதான் அடுத்த வசனம் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அது மனமாற்றத்திற்கு அழைக்கிறது. அடிமரத்தில் கோடாரி வைத்தாகிவிட்டது என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் மனம் திரும்புதலுக்கு நீங்கள் இனியும் காத்திருக்க முடியாது, இனியும் பொறுத்திருக்க முடியாது, இனியும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது, இனியும் காலத்தை தள்ளி கொண்டிருக்க முடியாது. காலம் நெருங்கி வந்து விட்டது. அது யதார்த்தமாக மிக அண்மையில் இருக்கிறது, உங்களை நோக்கி இது அழைக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வாழ்வும் ஒவ்வொருத்தருடைய வாழ்வும் இங்கே ஆய்வு செய்யப்படுகின்றன. ஆகவே நீங்கள் மனம் மாறுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் எனக்கு பின்னால் வருகிறவரோ அவர் நெருப்பினால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் என்று அவர் சொல்லுகிறார். என்னை விட வருகிறவர் வல்லவர், அவருடைய மிதியடி வாரிகளை அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னுடைய இயலாமையை மிக அழகாக சொல்லுகிறார். இந்த இடத்திலே நாம் இந்த திருவருகை கால இரண்டாம் ஞாயிறுக்கான செய்தியை இப்படி நாம் பார்க்கலாம். இப்பொழுது எங்கு பார்த்தாலும் வண்ண தோரணங்கள், எங்கெங்கும் வண்ணமாய் ஒளி ஒளிர்கின்ற விண்மீன்கள் மற்றும் அலங்காரங்கள் என்று நாம் பார்க்கிறோம். வீடுகளிலும் கடைகளிலும் வணிக கடைகளிலும் என் கோயில்களிலும் கூட நாம் இப்பொழுது இவற்றை எல்லாம் தயாரிக்க ஆரம்பித்து விட்டோம். ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம், இந்த ஞாயிறு நமக்கு ஒரு கிறிஸ்துமஸ் பாடகரை அல்ல, ஒரு கிறிஸ்துமஸ் குழந்தையை அல்ல, மாறாக பாலைவனத்தில் ஒலிக்கின்ற ஒரு ஒலியை அது அழைத்து கொண்டு வருகிறது. இங்கே நாம் பார்ப்பது என்ன? சைலண்ட் நைட்டு, கன்னியின்ற செல்வமை போன்ற அப்படி தாலாட்டு பாடல்களை அல்ல, மாறாக மனம் திரும்பு என்கின்ற ஒரு செய்தியினை இது நமக்கு வேகமாக கொண்டு வந்து தருகிறது. ஆகவே நாம் வெளியலங்காரமாக தயாரிப்பதில் அல்ல கிறிஸ்துமஸினுடைய திருவருகை காலத்தினுடைய செய்தி, நம்முடைய உள்ளங்களை தயாரிப்பதில் அது அடைந்திருக்கிறது, அமைந்திருக்கிறது என்பதிலே நாம் கவனம் செலுத்துதல் வேண்டும். திருமுழுக்கு யோவானுடைய உடையை பாருங்கள், அது வந்து ஒட்டக மயிராடை என சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கெல்லாம் ஒரு தாடியை வலிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் அதை அலங்காரம் பண்றாங்க, ஒரு தலைமுடிய ஓரத்துல அங்கங்க வெட்டுறதுக்கு என்னென்னலாம் பண்றாங்க. அவரோடு வந்து அவ்வளவு பெரிய ஃபேஷன் பிராண்டாக அங்கே திருமுழுக்கு யோவான் இல்லை. அவர் பிட்சா சாப்பிட்டு கொண்டிருந்தார் அல்லது வந்து சுக்கா சாப்பிட்டு கொண்டிருந்தார் என்று இங்கே சொல்லப்படவில்லை. அவர் வந்து காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் அவர் உண்டு கொண்டிருந்தார். அவர் வந்து மிகவும் எளிமையான அதே நேரத்தில் வலுவான ஒரு செய்தியை அவர் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள். இப்படிலாம் இன்னைக்கு சொன்னா ஒன்றும் ஆகாது என்று நிறைய பேர் நினைத்து பார்க்கலாம். ஆண்டவர் செயல்களை விரும்புகிறார், நம்மிடத்திலே உண்மையான செயல்களை விரும்புகிறார். வெற்று கோஷங்களை அல்ல, வெற்று விளம்பர பதாகைகளை அல்ல, வெற்று ஒருவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அடைமொழிகளை அல்ல, உண்மையான ஆழமான மனமாற்றத்தை விரும்புகிறார். ஆகவேதான் அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று என்கிற அந்த செய்தியானது இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே அடிமரத்தில் என்ன இருக்கிறது? தன்னலம் இருக்கிறது. அடிமரத்திலே ஆணவம் இருக்கிறது. அடிமரத்திலே ஒரு பக்தி இல்லாத சூழல் இருக்கிறது. இதை நாம் விடுத்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இங்கே அவர் சொல்லுகிறார். கிறிஸ்துமஸ் என்ற உடனே வான வேடிக்கைகள், கேக்குகள், விருந்துகள், இனிப்புகள், குடிகள், கொண்டாட்டங்கள் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இறை வார்த்தை அப்படிப்பட்ட ஃபயர் ஒர்க்ஸை நமக்கு எடுத்து சொல்லவில்லை, வான வேடிக்கைகளை சொல்லவில்லை. ஆனால் வானத்திலிருந்து வருகிற ஒரு நெருப்பை சொல்லுகிறது. அது நம்முடைய பாவத்தை, நம்முடைய பலவீனத்தை, நம்முடைய குறைபாடுகளை எரிக்கின்ற நெருப்பு. நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற வெறுப்பு, கசப்பு, காயங்கள் இவற்றை சுட்டரித்து அழிக்கின்ற நெருப்பு. நம்முடைய உள்ளத்திலே அன்பையும் நம்முடைய உள்ளத்திலே நீதியையும் அது பற்றி எரிய வைக்கின்ற ஒரு நெருப்பு. அத்தகைய நெருப்பு நம்முடைய உள்ளத்திலே மலருதல் வேண்டும் என்பதனை இன்றைய இந்த நற்செய்தி வாசகம் சுட்டி காட்டுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் செய்திக்கு சவால் விடுக்கின்ற விதத்திலே முதலாம் வாசகத்தை தேர்ந்தெடுத்து திருஅவை நமக்கு தந்திருக்கிறது. எசாயா பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து முடிய உள்ள வசனங்கள். எசாயா நூலிலே ஏழு முதல் பனிரெண்டு முடிய உள்ள அதிகாரங்கள் இம்மானுவேல் நூல் என்று அழைக்கப்படுகிறது. ஆம், இந்த நூல்கள் வந்து இந்த அந்த அதிகாரங்கள் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய அதிகாரங்கள் நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கை மற்றும் எதிர்நோக்கு இவற்றை உருவாக்குகின்றன. அரசியலில் நிலையற்ற ஒரு தன்மை அங்கே நிலவுகிறது. அசீரிய அச்சுறுத்தல் அங்கே கொடுக்கப்படுகிறது. யூதா ஒழுக்கத்திலும் அறநெறியிலும் பக்தியிலும் அருள்வாழ்விலும் அது சோர்ந்து தளர்ந்து பின்வாங்கி சறுக்கி போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எசாயா ஒரு கனவு காணுகிறார். என்ன கனவு? அந்த தலைப்பை பாருங்கள், நீதியுள்ள அரசரின் வருகை. ஒரு அரசர் நீதியோடு வருவாரே என்றால் அவர் எப்படிப்பட்ட ஆட்சியை தருவார் என்று அவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த நீதியுள்ள ஆட்சி தாவீதின் அடிவேரிலிருந்து, தாவீதினுடைய தந்தை ஈசாயினுடைய அந்த ஊற்றிலிருந்து அது புறப்பட்டு வரும். அது புதியதாய் இருக்கும், அங்கே அமைதி இருக்கும், அங்கே நீதி இருக்கும் என்கின்ற செய்தியினை அவர் சொல்லுகிறார். அந்த ஆட்சி எப்படி இருக்கும்? வசனம் ரெண்டு, நாம் எல்லா வரமும் நிரம்பித்தது என்கிற பாடலிலே பாடுகிறோமே, ஞானம், புத்தி, விமரிசை, அறிவு, திடம், பக்தி, தெய்வ பயம் ஆகிய ஏழு வரங்கள் அவை இந்த இடத்தில் தான் எடுக்கப்படுகின்றன. ஆனால் நாம் இப்பொழுது பயன்படுத்த பயன்படுத்துகிற இந்த திருவிவிலியத்திலே ஆறு தான் சுட்டி காட்டப்படுகிறது. ஏழாவதாக வருகிற ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு என்பது லத்தீன் மொழியில இரண்டாக வருகிறது. ஒன்று பக்தி, இன்னொன்று வந்து இறை அச்சம். ஆக இது வந்து மூலத்தில் எபிரேய மொழியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற திருத்த எழுதப்பட்டிருக்கிற காரணத்தில் ஆறாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது ஏழு என்று நாம் முழுமையாக அதனை எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஆஹ் ஆவியின் வரங்கள் நிறைந்ததாக அந்த நீதியின் அரசருடைய ஆட்சி இருக்கும் என்று அது சொல்லுகிறது. அது வந்து அரசியல் அதிகாரம் கொண்டது அல்ல, மாறாக ஆவியானவருடைய வலிமை கொண்டதாக, இப்படிப்பட்ட பண்புகள் கொண்டதாக அது இருக்கும் என்று சொல்லுகிறது. வசனம் மூன்றிலிருந்து ஐந்து வரை உள்ளது வந்து இந்த மெசியாவினுடைய நீதி எப்படி இருக்கும்? நேர்மையோடு அவர்களுக்கு நீதி வழங்குவார். கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் அல்ல. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆகவே அதை கேட்டல்ல, உண்மையை கண்டுணர்ந்து அவர் நீதி வழங்குவார். நடுநிலையோடு நீதி வழங்குவார். எளியோரது வழக்கை விசாரிப்பார். வார்த்தை என்னும் கோலினால் கொடியவரை அடிப்பார், தீயோரை அழிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. இப்படி அந்த இறையாட்சியின் தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும், மெசியாவினுடைய நீதி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று இந்த வசனங்கள் விளக்கிச் சொல்லுகின்றன. அடுத்து வசனங்கள் ஆறு முதல் ஒன்பது முடிய உள்ளது. இந்த பிரபஞ்சத்திலே ஒரு அமைதி நிலவும், பிரபஞ்சத்திலே ஒரு நீள் அமைதி நிலவும். அது வந்து ஒரு அமைதியின் ஆட்சி கொண்டதாக இருக்கும். அதனை அவர் கனவு காண்கிறார். ஓநாய் செம்மறியாட்டுக்குட்டியோடு தங்கி இருக்கும். நாம் இங்கே வந்து ஒரு மிருக காட்சி சாலையை பார்க்கவில்லை. ஆனால் இங்கே வன்முறை இல்லாத மென்முறை, இங்கே வந்து மிகவும் அமைதலான ஒரு ஆட்சி இருப்பதனை பார்க்கிறோம். இந்த மிருகங்கள் வழக்கமாக சொல்லுவாங்க, ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ள. இப்போ இந்த ஓநாயும் செம்மறியாடும் நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்குது. நான் ஓநாயா இருக்கிறேன், நீங்க செம்மறியாடா இருக்கிறீங்க. இப்போ ஓநாயும் செம்மறியும் அங்கு சேர்ந்து இருக்கும். அல்லது நீங்க செம்மறியா இருக்கு ஓநாயா இருக்கிறீங்க, நான் செம்மறியா இருக்கிறேன். நம்ம சேர்ந்து இருக்கணும், நம்ம சேர்ந்து அமைதியாக வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த கன்றுக்குட்டியும் அஹ் கொளுத்த காளையும் கூடி வாழும், பச்சிளங்குழந்தை அவற்றை நடத்தி செல்லும் என்கிற இந்த உருவகம் நமக்கு மிக அழகாக சொல்லி தருகிறது. ஆகவே இது வந்து இறையாட்சியில் மக்கள் வந்து அமைதியை விரும்புகிறவர்களாக, அவர்கள் வந்து வன்முறையை தவிர்த்து அகிம்சையை விரும்புகிறவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த நீதியுள்ள அரசருடைய ஆட்சி அப்படி இருக்கும் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. வசனம் பத்துக்கு நாம் வருகிறோம். வசனம் பத்து, அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தவர் தேடி வருவார்கள், அவர் இளைப்பாறுமிடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும். என்ன அழகு பாருங்கள். இது யூதர்களுக்கு மாத்திரமல்ல, விருத்த சேதனம் செய்து கொண்ட ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, உலகமெங்கும் வாழும் அனைவருக்குமான ஒரு அமைதியை தருகிற, உலக பிரபஞ்ச அமைதியை தருகிற ஒன்றாக அது இருக்கும் என்பதுதான் இங்கே மிக அழகாக நமக்கு தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. அதிலே வந்து ஏழைகளுக்கு முன்னுரிமை இருக்கும். அங்கே வந்து உலகளாவிய அஹ் மீட்பு நமக்கு தரப்படும் என்கிற நம்பிக்கை மிக அழகாக ஊட்டப்படுகிறது. ஆகவே எப்படிப்பட்ட ஒரு மனமாற்றத்திற்கு நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, இதயத்திலே, குடும்பத்திலே இடமளிக்க வேண்டும் என்பதனை இந்த பகுதி நமக்கு தெளிவுபட எடுத்து சொல்லுகிறது என்று நாம் சொல்லிவிட முடியும். ஆகவே இன்றைய இரண்டாம் வாசகத்தையும் பார்த்து விடலாம். இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு வந்து ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்து நான்கு முதல் ஒன்பது முடிய அந்த வாசகம் வந்து மறைநூலின் முக்கியத்துவம் பற்றியும் நாம் ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என்பதையும் அது எடுத்து இடித்து சொல்லுகிறது. மறைநூல் ஆண்டவருடைய தூண்டுதலால் எழுதப்பட்டுள்ளது. அது நம்மை வாழ்க்கையை திருத்த அழைக்கிறது.
நமக்கு சகோதர சகோதரிகள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், அன்புள்ளம் கொண்டு வாழ வேண்டும், அவர்கள் இணைந்து இறைவேண்டல் புரிதல் வேண்டும், இறைபுகழ் பாட வேண்டும், அதை தங்களுடைய செயலில் அவர்கள் காட்ட வேண்டும் என்று திருத்துதர் பவுல் ரோமையருக்கு தன்னுடைய கடிதத்தின் கடைசி பகு பகுதியிலே அவர் வலியுறுத்தி சொல்வது இன்றைக்கு தரப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு இறைவார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால், நாம் நம்முடைய ஆலயங்களை, நம்முடைய வீடுகளை, நம்முடைய அலமாரிகளை அலங்காரம் செய்வதல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்தை ஆண்டுடைய வருகைக்காக ஆயத்தம் செய்வது. உள்ளத்தை இப்படிப்பட்ட இந்த அகிம்சை பண்புகளினால், அன்பு நெறி பண்புகளினால், இறையாட்சியின் விழுமியங்களினால் நாம் அதை தயார் செய்வது. வெற்று சடங்கிற்காக அல்லாமல் உண்மையான உள்ளார்ந்த மனமாற்றத்தோடு இவற்றில் நாம் ஈடுபட இன்றைய இறைவார்த்தை அழைக்கிறது. அப்படி இந்த திருவருகை காலம் நமக்கு பயனுள்ள ஒரு காலமாக, இறைவார்த்தை சுட்டி காட்டுகிற பயன் தருகிற ஒரு காலமாக அமைய நான் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆமென்.